ஹீரோயின் குளிச்சுட்டு வந்த உடனே யாரு எனக்கு ஃபோன் பண்ணா, நீ எதுக்காக அட்டன் பண்ண அப்படின்னு கேட்கும்போது அது ஒன்றும் இல்லை, அது சும்மா லோன் வாங்குறீங்களான்னு கேட்டு தான் கால் வந்தது, அதனால தான் நான் அட்டன் பண்ணேன் அப்படின்னு போய் சொல்கிறான். ஆனாலும் புருஷன்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா அவன் ஆளுங்களெல்லாம் விட்டு ஹீரோயின் எந்த ஹோட்டலுக்கு போயிருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு அங்கே வந்துகிட்டு இருக்கான். உன்னை விட மாட்டேன்டி, இதோ வந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லி கதவெல்லாம் உடச்சிக்கிட்டு ஒரு ரூம்குள்ளே போய் பார்த்தா அங்கே வந்துட்டு வேற யாரோ ஒரு பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் அசிங்கமா போயிடுது. ஐயோ மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு போலீஸ் எல்லாம் கூப்பிடாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டே அங்க இருந்து வெளியில போயிடுறாங்க. அடே பாவி, டேய் ரூம் நம்பர் என்னன்னு கரெக்டா பார்க்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டரி அசிங்க அசிங்கமா திட்டுறான். பார்த்தா ஹீரோவும் ஹீரோயினும் பக்கத்து ரூம்லயே தான் இருந்திருக்காங்க. ஹீரோ வந்துட்டு நான் ஒரு ரெண்டு நாள் வந்து ஒரு ட்ரிப்புக்கு போறேன், ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். கரெக்டாக ஹீரோ கிளம்புனதுக்கு அப்புறம் தான் இவங்க சுத்தி கித்தி முடிச்சுட்டு ஹீரோயின் இருக்கிற ரூமுக்கே வராங்க. வந்துட்டு பார்க்குறான், அவனும் ரூம்குள்ள எல்லாம் ஃபுல்லா